இந்த வடக்கு மண்டலத்தில் 29 கழக மாவட்டம், 91 சட்டமன்ற தொகுதி, அதற்கு உட்பட்ட 1,00,326 இளைஞரணி பொறுப்பாளர்கள் தான் வந்து உட்கார்ந்தாங்க. இந்த 1,30,326 பேருக்கும் அவர்களுடைய புகைப்படம், பெயர், பொறுப்பு மூணையும் அச்சடிச்சு போட்டோ ஐடி கார்டு கொடுத்து அந்த ஐடி கார்டோட தான் உள்ள வந்தாங்க. அந்த ஐடி கார்டு இருந்தால் தான் அவங்களுக்கு உள்ள வரதுக்கான அக்சஸ். அந்த ஐடி கார்டு இல்லைன்னா கிடையாது. அப்போ இவ்வளவு பேக் அண்ட் ஒர்க் பண்ணி ஜென்யூனா தரமான பொறுப்பாளர்களை தேர்ந்தெடுத்து கூட்டம் நடத்திருக்கிறோம். இவ்வளவு பேரை வச்சு கூட்டம் நடத்தணும் அப்படிங்கிறதோ, இவ்வளவு பேரை தேர்ந்தெடுத்து அனௌன்ஸ் பண்ணணுங்கிறதோ ஒரு பெரிய விஷயமா இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இதையே முதல்ல யாராலையும் பண்ண முடியாது. தமிழ்நாட்டில் 68,000 பூத்துக்கும் பூத் ஏஜென்ட்டே முதல்ல ஒரு கட்சியால் போட முடியாது. அதனால தான் இப்போ பல கட்சிகள் ப்ரெஷர் பண்ணி என்ன பண்ணுறாங்கன்னா, தேர்தல் ஆணையமே பக்கத்து பூத்துலேருந்து கூட கொண்டு வந்து போட்டுக்கலாம் நீங்கள் அப்படின்லாம் சில இடங்கள்ல ஃப்ளெக்சிபிலிட்டி கொடுத்துருக்குறாங்க. அப்போ முதல்ல தமிழ்நாட்டில் பெரும்பான்மையான கட்சிகளால் tamilnadu முழுக்க பூத் ஏஜென்ட் போட முடியாது. பூத் ஏஜென்ட் போட்டாலும் பூத் கமிட்டி போட முடியாது. அதிமுகவே திணறுகிறது. அப்படி இருக்கிறப்போ பூத் ஏஜென்ட் போட்டு, பூத் கமிட்டி போட்டு, பூத் நிர்வாகிகள் போட்டு ஒரு அணி, 25 அணியில் அது ஒரு அணி, அந்த அணி பூத் வரைக்கும் நிர்வாகிகளை நியமிக்குது. இப்போ யோசிச்சு பார்த்தோம்னா அடுத்த ஒரு 50 வருஷத்துக்கு ஒவ்வொரு பாகத்திலையும் இந்த கட்சியை வழிநடத்தக்கூடிய ஒருத்தரை கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்த ஒரு 50 வருஷத்துக்கு ஒவ்வொரு கிளைக்கழகத்திலையும் இந்த கட்சியை வழிநடத்தக்கூடிய ஒரு டீமை ஐடென்டிஃபை பண்ணிட்டோம். ஐடென்டிஃபை பண்ணி அனௌன்ஸ் பண்ணி அவங்கள எம்பவர் பண்ணுறதுக்கான நிகழ்ச்சி தான் திருவண்ணாமலையில் நடந்த அந்த நிகழ்ச்சி.